Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. Maanas எழுதிய விழி தாண்டிய கனவே, அத்தியாயம் 20. ஆரா கையெடுத்து கும்பிட்டு கேட்டு தன்னை அங்கிருந்து செல்லச் சொன்ன பின் மனதில் பாரத்தோடு அங்கிருந்து சென்றார் வைத்தீஸ்வரன். அவர் இருக்கும் மனநிலையில் வீட்டிற்கு செல்ல விரும்பவில்லை. எப்படியும் ஜமுனா இரவு உணவை செய்து விடுவாள், அதனால் இப்போதைக்கு வீட்டில் எந்த வேலையும் இல்லை என்று எண்ணிக்கொண்டவர் மனதை ஆற்றிக்கொள்வதற்காக கோயிலுக்கு சென்றார். அங்கே பிரகாரத்தில் உள்ள தூணில் எப்பொழுதும் போல் சாய்ந்து அமர்ந்து கொண்டார். ஏனோ கொஞ்ச நாட்களாக அவர் மனம் வேதனையிலேயே இருப்பதாக தோன்றியது. எப்போதும் மகனை பற்றிய பயம் இருக்கும். இப்பொழுது ஆராவை பற்றியும் யோசித்து யோசித்து மனம் வேதனை கொண்டது. கண்கள் மூடி அமர்ந்திருந்தவரின் நினைவில் அன்று கோவையில் ஜீவாவோடு ஆராவை பார்த்த நாள் ஞாபகத்திற்கு வந்தது. ஒரு திருமண வரவேற்பிற்காக கோவை சென்றிருந்தார் வைத்தீஸ்வரன். ஒரு ஹோட்டலின் ஹாலில் அது நடைபெற்று கொண்டிருக்க வரவேற்பை முடித்துக்கொண்டு வெளியில் வந்தார். அந்த ஹோட்டலை விட்டு வெளியே வர வேண்டும் எனில் ஒரு வராண்டாவை கடந்துதான் வர வேண்டும். அங்கேதான் அந்த ஹோட்டலின் ரெஸ்டாரண்ட் அமைந்திருந்தது. அதை தாண்டி வருகையில் கண்ணாடி கதவின் வழியே அவர்களை கண்டார். ஜீவாவும் ஆராவும் அருகருகில் நெருக்கமாக அமர்ந்திருக்க ஜீவாவின் கையை கட்டிக்கொண்டு அவன் தோளில் சாய்ந்திருந்தாள் ஆரா. பார்த்தவுடனேயே அவருக்கு புரிந்து போனது இருவரும் காதலர்கள் என்று. என்ன செய்கிறார்கள் என்று பார்ப்பதற்காக உள்ளே நுழைந்து அவர்களுக்கு எதிர்ப்புறமாக இருந்த டேபிளில் அமர்ந்தார். சந்தோஷமாக சிரித்து சிரித்து பேசிக் கொண்டிருந்தனர் இருவரும். அவரோ அவர்களை பார்க்காதது போல் பார்த்து கொண்டிருந்தார். சிறிது நேரத்தில் ஜீவா அவரை பார்த்துவிட சத்தமில்லாமல் ஆராவை அழைத்து கொண்டு அங்கே இருந்து சென்று விட்டான். அன்று பார்த்த ஆராவிற்கும் இன்று பார்ப்பவளுக்கும் எவ்வளவு வித்தியாசம். முகம் கொள்ளா சிரிப்போடு சந்தோஷமாக சிரித்து பேசிக் கொண்டிருந்த அவளின் முகத்தில் இன்று சிரிப்பு என்பதே இல்லை. அவள் முகத்தில் இருந்த குழந்தைத்தனம் இப்பொழுது எங்கே? அழுது மூலையில் அமரவில்லை என்றாலும் அவள் கண்களில் தேங்கி நிற்கும் வலி அவர் மனதை பிசைந்தது. அந்த வலி எப்பொழுதும் நிரந்தரமாக அவள் கண்களிலேயே தங்கிவிடுமோ என்று அச்சம் கொண்டார். ஒரு பெண்ணிற்கு என்ன மதிப்பு தர வேண்டும் என்று தெரியாத ஆண் ஒரு ஆணே இல்லை என்பதுதான் அவருடைய கருத்து. அதுவும் சபாபதியின் மகன் அப்படியென்றால் நினைக்கவே அவரால் முடியவில்லை. ஆரா சொன்னது சரிதான். தன் மகனின் காரியம் பற்றி அறிந்தால் உயிரையே விட்டுவிடுவான் சபாபதி. நீதி, நேர்மை, நியாயம் என்று அகராதியில் தேடினால் அதற்கு நேராக சபாபதி என்ற பெயர் நிச்சயமாக இருக்கும். அப்படிப்பட்டவனின் மகன் இப்படி ஒரு கேவலமான காரியத்தை செய்யலாமா? அன்றே வீட்டிற்கு திரும்பிய வைத்தீஸ்வரன் நேராக சபாபதியிடம் சென்று ஜீவாவை ஒரு பெண்ணோடு பார்த்ததாக கூறி எச்சரித்தார். சில நாட்கள் கழித்து ஜீவா வந்தபோது அவனே அதை பற்றி கூறுவான் என்று சபாபதி எதிர்பார்த்து காத்திருக்க அவனோ எதுவும் சொல்லாமல் 2 நாட்கள் தங்கிவிட்டு சென்று விட்டான். ஏண்டா அவன்கிட்ட கேட்கல என்று வைத்தீஸ்வரன் சபாபதியிடம் கோபப்பட, அவனுக்கு சொல்ல பயமா இருக்குன்னு நினைக்கிறேன். சொல்லாம எங்க போக போறான்? எப்படியும் என்கிட்ட வந்துதானே ஆகணும் என்று அசட்டையாக கூறினார் சபாபதி. ஆனால் அவன் சென்று கிட்டத்தட்ட 10-15 நாட்கள் கழித்தே அவனுடைய அறையில் ஒரு கடிதத்தை கண்டார் ஜமுனா. தனக்கு பிடித்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ளப் போவதாக அதில் எழுதியிருந்தான். அவள் பணக்கார வீட்டு பெண் என்பதால் அவள் வீட்டோடு மாப்பிள்ளையாக இவன் இருக்கப் போவதாக எழுதியிருந்தான். அதற்கு எல்லாம் சபாபதி ஒத்துக்கொள்ள மாட்டார் என்பதால் அவரிடம் தெரிவிக்காமல் செல்வதாக குறிப்பிட்டு இருந்தான். அந்த கடிதத்தை பார்த்த அந்த நொடியில் ஜமுனா மயக்கமடைந்து விழுந்தார். அவரை தூக்கி கொண்டு மருத்துவமனைக்கு செல்ல அவருக்கு முதல் அட்டாக் என்று மருத்துவர்கள் தலையில் இடியை இறக்கினார்கள். அவருக்கு இனி அதிர்ச்சி தரும் செய்திகள் எதையும் சொல்ல வேண்டாம் என்று கூறினார்கள். ஒரு வாரம் மருத்துவமனை வாசம். மிகவும் உடைந்து போனார் சபாபதி. என்னதான் வைத்தீஸ்வரன் அவரை தேற்றினாலும் அவர்கள் இருவரால் அதிலிருந்து மீண்டு வரவே முடியவில்லை. இப்பொழுதுதான் சபா கொஞ்சம் தேறியிருக்கிறார். ஆனால் ஜமுனா இன்னும் மகனை பற்றியே யோசித்து கொண்டு இருக்கிறார். நீயும் நானும் தப்பு பண்ணிட்டோண்டா வைத்தி, ஒரே பையனோட நிறுத்திட்டோம் பாரு. இன்னும் ஒரு குழந்தைய பெத்திருந்தா இப்போ ஆறுதலா இருந்திருக்கும் என்றார் சபாபதி. ஏன் இவன் ஒருத்தனே என் உயிரை எடுத்துக்கிட்டு இருக்கிறது பத்தாதா, இதுல இன்னொன்னு வேறையா என்று நொடித்து கொண்டார் வைத்தீஸ்வரன். மாலை சிற்றுண்டி முடித்த பின் அகிலின் பசியை ஆற்றிய ஆரா அவனை உறங்க வைத்தாள். வைத்தீஸ்வரன் வந்து பேசிவிட்டு சென்றதிலிருந்து அவள் மனம் ஒரு நிலையில் இல்லை. கோயிலுக்கு சென்றால் சிறிது மன அமைதி கிடைக்கும் என்று எண்ணி அவள் வள்ளியம்மாளிடம் அகிலை பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு கோயிலுக்கு கிளம்பினாள். யாரு பாப்பா அந்த ஆளு? 2 நாளா உன்னோட முகமே சரியில்லை என்று வருத்தம் தோய்ந்த குரலில் கேட்டார் அவர். நந்தனோட ஃபேமிலி ஃப்ரெண்டுமா. என்ன எழவோ, அவன் எப்போதான் உன் வாழ்க்கையை விட்டு போக போறான்னு தெரியல, உனக்கு எப்போதான் நிம்மதி கிடைக்குமோ தெரியல என்று தனக்குள் புலம்பிக் கொண்டார். விடுங்கம்மா என்றவள், அகில் அழுதான்னா உடனே எனக்கு கால் பண்ணுங்க, நான் கிளம்பி வந்துடுறேன் என்றாள். சரி பாப்பா, நீ போ, நான் பார்த்துக்கிறேன் என்று அனுப்பி வைத்தார் அவர். கோயிலுக்கு வந்தவள் கடவுளை தரிசித்து விட்டு தனக்கு மன நிம்மதியை தருமாறு வேண்டிக் கொண்ட பின் பிரகாரத்தை சுற்றி வந்தாள். அப்பொழுது அவள் கண்ணில் பட்டார் வைத்தீஸ்வரன். முகத்தில் படர்ந்த வேதனையோடு கண்கள் மூடி சாய்ந்து அமர்ந்திருந்தவரின் நிலை பார்க்க அவளுக்கு பாவமாக இருந்தது. இவர் ஏன் தேவையில்லாமல் இவ்வளவு அழுத்தத்தை ஏற்றிக்கொள்கிறார் என்று அவள் மேல் பரிதாபப்பட்டாள். சத்தமில்லாமல் அவரை தாண்டி செல்ல முயன்றும் முடியாமல் அப்படியே நின்றாள். மெதுவாக அவர் அருகில் வந்து அமர்ந்தாள். அரவம் கேட்டு விழிகளை திறந்தார் வைத்தீஸ்வரன். ஆராவை கண்டதும் புன்னகைத்தார். ஆரா, இங்கே என்னம்மா பண்ற? அவர் வார்த்தைகளில் தெரித்த அன்பு அவளை நெகிழச் செய்தது. பதில் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்தாள். உன்னதாம்மா கேட்டேன், என்ன ஆச்சு? மனசுல நிம்மதி இல்லைன்னு கோயிலுக்கு வந்தேன். ஆனா இங்க என்னை விட மனசு வருத்தத்தோட நிறைய பேர் உட்கார்ந்திருக்காங்க என்றாள். அவள் பேச்சில் சிறிய புன்னகை ஒன்று அவர் இதழில் அரும்பியது.
நீங்க ஏன் அங்கிள் இவ்வளவு ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிறீங்க? அவன் என்ன உங்க பையனா? உங்க ஃப்ரெண்டோட பையன் தானே. விட்டுட்டு போய் உங்க வேலையை பாருங்க. நான் அவனை பத்தி யோசிக்கல ஆரா. அப்போ யாரை பத்தி யோசிக்கிறீங்க? உன்னை பத்தி தாம்மா. என்னை பத்தி யோசிக்க என்ன இருக்கு அங்கிள்? என்ன நான் பார்த்துக்கிறேன். இப்படி உங்க உடம்ப நீங்களே கெடுத்துக்காதீங்க. உங்க முகத்தை பார்த்தாலே ரொம்ப வருத்தமா இருக்கு. அவளுடைய இடது கையை எடுத்து தன்னுடைய இடது கைக்குள் வைத்து அழுத்தி கொண்டவர் தன் வலது கையை எடுத்து அவள் நாடி பிடித்து கெஞ்சினார். எங்ககிட்ட வந்துடுறியாமா? என்ன அங்கிள், நான் இப்போதானே அவ்வளவு சொன்னேன். உங்க ஃப்ரெண்டு பையன் பண்ண விஷயம் கேள்விப்பட்டதுக்கே நீங்க இப்படி உடைஞ்சு போயிட்டீங்களே. அவன் அப்பா எவ்வளவு உடைஞ்சு போவாரு? வேண்டாம் அங்கிள். சரி, நீ இன்னாருன்னு சொல்ல வேண்டாம். அவன் வீட்டு மாடியில இடம் காலியா இருக்கு. அங்க வாடகைக்கு வர்ற மாதிரி வந்துடு. கன்னத்தில் கை வைத்து அவரையே பார்த்து கொண்டிருந்தாள் ஆரா. நீங்க ஏன் இவ்வளவு பிடிவாதமா இருக்கீங்க அங்கிள்? உனக்கு ஜமுனாவை பத்தி தெரியல ஆரா. ரொம்ப மனசு உடைஞ்சு போய் இருக்கா. அகில் அவ கூட இருந்தா அவ மனசு மாறும்னு எனக்கு தோணுது. அவள் முகம் மாறியது. வேண்டாம் அங்கிள், இதை பத்தி பேசாதீங்க. அவங்கள பார்க்குறப்போ எல்லாம் எனக்கு ஜீவாவோட ஞாபகம்தான் வரும். அதனால இது வேண்டாம். அப்போ அவன் பையனை பார்க்குறப்போ மட்டும் உனக்கு அவன் ஞாபகம் வரலையா? சட்டென்று அவர் கேட்க பதில் சொல்ல முடியாமல் தவித்தாள் ஆரா. அவள் கையில் இருந்த செல்போனை வாங்கி அதில் தன் எண்ணை பதித்து கொடுத்தார். இதில் என்னோட நம்பர் இருக்கு, நல்லா யோசிச்சு உன்னோட பதிலை சொல்லு ஆரா என்று சொல்லிவிட்டு எழுந்து சென்று விட்டார். அவர் மனதில் இருந்த பாரத்தை இறக்கி வைக்க அது இப்பொழுது ஆராவின் மனதில் ஏறிக்கொண்டது. 2 நாட்கள் கழித்து அன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் கனி அவளை காண வந்தாள். அவளிடம் எல்லாவற்றையும் கூறியவள், எனக்கு என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரியலடி என்றாள். பேசாம நகுலன் மாமாவுக்கு ஃபோன் பண்ணி கேளு. நீ வேற, மாமா ஏற்கனவே அவர் மேல செம கோபத்துல இருக்காரு, நிச்சயமா இது ஒத்துக்க மாட்டாரு. அப்போ இதை பண்ணாத. ஏற்கனவே அவருக்கு விருப்பம் இல்லாததை பண்ணி உன்னோட வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிக்கிற, திரும்பவும் அதே தப்ப பண்ணாத. அவளுக்கும் கனி சொல்வதே சரி என்று பட்டது. அதனால் அந்த யோசனையை தன் சிந்தனையிலிருந்து தள்ளி வைத்துவிட்டு எப்பொழுதும் போல் தன் வேலையை தொடர்ந்தாள். அன்று செவ்வாய்க்கிழமை. ஆராவிற்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருந்ததால் மீட்டிங் முடிந்தவுடன் மதியமே நேராக வீட்டிற்கு வந்துவிட்டாள். பாப்பா, செவ்வாய்க்கிழமை துர்கா கோயிலில் ராகுகால பூஜை சிறப்பாக செய்வாங்க. நான் போய் பார்த்துட்டு வரேன், நீ தம்பியை பார்த்துக்கோ. நான் பார்த்துக்கிறேன்மா, நீங்க போங்க என்று கூறியவள், வள்ளிமா ஒரு நிமிஷம், இவன் முழிச்சுக்கிட்டு தானே இருக்கான், நானும் இவனை தூக்கிக்கிட்டு வரேன் என்றாள். மூவரும் கோயிலுக்கு சென்றனர். பக்தர்கள் பஜனை பாட்டு பாடி துர்க்கையை வழிபட்டு கொண்டிருக்க சிறிது நேரம் அமர்ந்து மனதில் அமைதியோடு அம்மனை வேண்டிக் கொண்டிருந்தாள். பின் அகில் சினுங்க தொடங்கினான். போதும் பாப்பா, கிளம்பலாம் என்றார் வள்ளியம்மை. நீங்க இருந்து ஃபுல்லா பார்த்துட்டு வாங்க, நான் மட்டும் போறேன் என்றாள் ஆரா. இல்ல பாப்பா, பரவாயில்ல போதும் என்று விட்டு அவரும் அவளுடனேயே கிளம்பி விட்டார். வெளியில் வர முனையும் வேளையில் கோவிலை சுற்றும் பிரகாரத்தில் ஒரு பெண் வெயிலில் தள்ளாடியபடி நின்றிருக்க வேகமாக அங்கே வந்த ஒருவர் அவரை ஓங்கி அறைந்தார். அதில் அந்த பெண் தடுமாறி விழப்போக வேகமாக சென்ற ஆரா பெண்ணை தாங்கி பிடித்தாள். ஹலோ மிஸ்டர், அறிவில்லை உங்களுக்கு என்றாள் காட்டமாக.
யார் அவர்? தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.